இன்னைக்கு என்ன பரபரப்பான செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் இந்த பூவை ஜெகன்மூர்த்தியார் என்று கூகுள்ல போயிட்டு குழந்தைங்க கூட சர்ச் பண்ற அளவுக்கு தரமான சம்பவத்தை அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியார் செய்திருக்காப்ல. இத்தனை வருடங்கள் அவங்க என்னென்ன பண்ணாங்கன்றது யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பட் இந்த சம்பவம் என்பது நிச்சயமாக வந்து புழல் ஜெயில் தாங்க கன்ஃபார்ம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு நடந்து போச்சுங்க. என்னன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி வந்து அண்ணன் வந்து முன்ஜாமீன் கேட்டிருந்தாப்புல சென்னை உயர்நீதிமன்றத்துல. அந்த முன்ஜாமீனை இன்னைக்கு வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துட்டு, நிச்சயமா முன்ஜாமீனா தர முடியாதுங்க, நீங்க பண்ணுனது சாதாரண விஷயம் இல்ல, ஆள் கடத்தி இருக்கிறீங்க, அதனால கண்டிப்பாக தர முடியாது. அதுவும் போக 500-600 பேரை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே அண்ணன் கூட்டு வந்திருக்காப்புல. கூட்டு வந்து நீங்க என்ன மிரட்டுறீங்களா நீதிமன்றத்தை, நீதிபதியை மிரட்டுறீங்களா அப்படின்னு நீதிபதி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து அப்படியே மனுவை தூக்கி குப்பையில போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதற்காக இப்படி நடந்தது, ஏன் முன்ஜாமீன் கேட்டாங்கன்னா, திருவள்ளூரை சார்ந்த தனுஷ் அப்படின்ற ஒரு பையனும் தேனி மாவட்டத்தை சார்ந்த விஜயஸ்ரீ அப்படின்ற ஒரு பொண்ணும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி லவ் பண்ணி திருமணம் பண்ணிடுறாங்க. பொண்ணு வந்து வசதியான வீட்டு பொண்ணுங்க, தொழிலதிபர் அவங்க அப்பா வந்துட்டு ஸோ கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. அவ வேற சமூகம், இந்த பையன் வந்து மிடில் கிளாஸ், ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான். பொண்ணுடைய அப்பாக்கு இதுல விருப்பம் இல்லைனால பொண்ணை வந்து எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சட்ட பிரகாரம் போறாரு. அதற்கு பிறகு வந்து அரசியல் ரீதியாக அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி பொண்ணை வந்து தூக்கிட்டு வந்துடலாம் பாக்குறாரு. அப்ப டிஎம்கே ஒரு அமைச்சர், அவர் கூட அவருக்கு வந்து செல்வாக்கு இருக்கு, பிசினஸ் ரீதியாக இருக்குது. அதனால அமைச்சர்கிட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, ஏடிஎம்கே முன்னாள் முதல்வர் அவருக்கு போனை போட்டு சொன்ன உடனே அவர் அப்படியே வந்து பூவை ஜெகன்மூர்த்திக்கு போனை போட்டு சொல்றாப்புல. இவர் ஏடிஜிபி ஜெயராமுக்கு போனை போட்டு சொல்றாரு. ஏடிஜிபி ஜெயராம் என்ன பண்றாரு, அவருடைய கார்ல வந்து ஆளை கடத்துறதுக்காக ஒரு 4-5 பேர் வந்து போறாங்க. பையன் வீட்டுக்கு போறாப்புல, பையன் வந்து இல்ல, அதனால தம்பியை வந்து அப்படி தூக்கிட்டு வந்துடுறாப்புல. தக் லைஃப் படம் பார்த்துருப்பீங்க இல்ல, சந்திரா இல்லைன்னா இந்திரா அப்படின்ற மாதிரி, அண்ணன் இல்லைன்னா பரவாயில்ல தம்பியை தூக்கிட்டு வந்துடலான்னு தம்பியை வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த செய்தி என்பது ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா இது ஆள் கடத்தல், சின்ன பையனை மைனர் பையனை வந்து தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. புரட்சி பாரதம் என்ற கட்சியோட நிறுவனர் தான் பூவை ஜெகன்மூர்த்தியார். அவர் 2002 டிஎம்கே கூட்டணியில வந்து அங்கம் வகித்து அதுல எம்எல்ஏவா ஆனாரு. அதற்கு பிறகு 2016 ஏடிஎம்கே கட்சிக்கு வந்துட்டாரு. ஏடிஎம்கே வந்த பிறகுதாங்க கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், கொலை, கொள்ளை, மிரட்டல் இந்த மாதிரி எல்லாம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இரட்டை இலை சின்னத்துல நின்று எம்எல்ஏ ஆனாரு, அதனால நம்ம கட்சியை வச்சிருக்க வேண்டாங்க, இவரால கட்சிக்கு கெட்ட பெயருங்க அப்படின்னு தொண்டர்கள்லாம் வந்து இப்பவே எழுத ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அதனால ஏடிஎம்கே முன்னாள் முதல்வரே பூவை ஜெகன்மூர்த்தி கிட்ட சொல்லி அவர் ஏடிஜிபி ஜெயராம் சொல்ல, ஜெயராம் வந்து தாராள வள்ளல் இல்லையா, எங்க அரசாங்க காரே இருக்குங்க எடுத்துட்டு போலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்லயே வந்து கடத்தலை வந்து பண்ணிருக்கிறாங்க. சோ இதுதான் வழக்குங்க. சோ இந்த வழக்குக்கான முன்ஜாமீன் தான் கேட்டு அவர் மனு வந்து அப்ளை பண்ணியிருந்தாரு. இந்த கடத்தல் விஷயம் தெரிஞ்ச பிறகு வந்து காவல்துறை என்ன பண்றாங்கன்னா அவருடைய வீட்டுக்கு போறாங்க விசாரிக்கிறதுக்கு. அங்க பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட 500-1000 கணக்கான தொண்டர்கள் வந்து வீட்டு முன்னாடி நின்றுட்டு விசாரிக்கவே விடல, போலீஸ்காரங்களை விசாரிக்கவே விடல.
இதெல்லாம் வந்து நீதிமன்றம் வந்து பார்த்துட்டு இருந்ததுனாலதான் இந்த கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க தவறு பண்ணல அப்படின்னா நீங்க ஏன் வந்து விசாரிக்க விட்டாலும் ஏன் ஓடி ஒளியறீங்க? இவர் வந்து தலைமறைவுன்ற செய்தி கூட வந்துருச்சு. பொதுவாக இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய புரட்சி பாரதம் கட்சியுடைய நிறுவனர் பூவை ஜெகன்மூர்த்தியார், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங், அண்ணன் திருமா, அண்ணன் ஜான் பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணசுவாமி இவங்கெல்லாம் வந்து ஒரே சமூகத்துல இருக்கக்கூடியவங்க. குறிப்பாக வந்து அண்ணன் திருமா அவங்களுடைய கட்சியோடைய அந்த வாசகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடங்க மறு அத்து மீறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சிறுத்தைகள் மீதும் வந்து குறைந்தது 4-5 வழக்குகளாவது இருக்கணும், அதாவது அவங்களுடைய தொண்டர்கள் மீது 4-5 வழக்குகளாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாழ்த்தப்பட்ட சமூகமா நம்ம இருக்கிறதுனால நாம எப்பதான் மேல வர்றது, லவ் மேரேஜ் பண்ணா நாம வந்து இந்த ஜாதி அப்படின்ற வட்டத்துல இருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்றதுனாலதான் எம்பி ரவிக்குமார் என்ன சொல்றாங்க, காதல் திருமணம் பண்ண 10 லட்சம் ரூபாய் வந்து தமிழக அரசு கொடுக்கறதா தீர்மானம் வந்து நிறைவேற்றணுங்க. அப்பதான் வந்து இந்த ஜாதி மதம்லாம் வந்து ஒளியுங்க, சமூக நீதி வந்து மலரும் அப்படின்னு எம்பி ரவிக்குமார் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப அவங்க ரீதியில பார்க்கும்பொழுது இது காதல் திருமணம் தான், வேற வேற சமூகத்தை சார்ந்தவங்க தான், பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்குதா, அப்ப இதை ஏன் வந்து அவங்க ஆதரிக்கல அப்படின்னா காரணம் வந்து பணம். பொண்ணோட அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன். அதனால நான் சொன்னல அந்த அமைச்சர் டிஎம்கே அமைச்சர்ல இருந்து ஏடிஎம்கே முன்னாள் முதல்வர், அதற்கு பிறகு ஏடிஎம்கே எம்எல்ஏ, ஏடிஜிபி ஜெயராம்ல இருந்து கூட 4-5 அதிகாரிகள் காவல்துறையில இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ஷேர் அதுல இருக்குது. கார்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏடிஜிபி ஜெயராம் கார்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 4-5 லட்சம் ரூபாய் பணம் இருக்குது. இந்த விடயங்கள்லாம் உண்மை. அதனாலதான் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி வந்து தலைமறைவு ஆனாரு. இதை வந்து ரொம்ப தெளிவாக நீதிமன்றம் வந்து நீங்க தப்பு பண்ணா நீங்க ஏன் வந்து ஓடி ஒளியுறீங்க, காவல்துறை விசாரிக்கும் போது ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. முன்னுக்கு பின்ன அவர் வந்து பதில் சொல்றாரு, ஒத்துழைப்பு தர மாட்டேன்றாரு அப்படின்றத தெளிவா வந்து சொல்லிட்டாங்க. அதனால புரட்சி பாரதம் அந்த கட்சியோட தொண்டர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏடிஎம்கே கூட்டணியோட இருக்கிறது வந்து டிஎம்கேக்கு பிடிக்கல, அதனாலதான் காவல்துறையை வச்சு எங்க மேல வந்து வீண் பழி வந்து சுமத்துறாங்க, எங்க அண்ணன் அப்படி எல்லாம் பண்ணல அப்படின்னு அவங்க வந்து அவங்களுடைய விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. நம்ம கேள்வி ஒரே ஒரு கேள்விதாங்க, காதல் திருமணத்தை நீங்க ஆதரிக்கிறீங்க, நீங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், அப்ப ஏன் இந்த காதலை வந்து நீங்க ஆதரிக்கல அப்படின்னா, பொதுவாக ஒரு விமர்சனம் இருக்குதுங்க, இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து மிகப்பெரிய கட்ட பஞ்சாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, காதலை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட்டுங்க, காதலை பிரிக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட். இதெல்லாம் நான் வந்து கண்கூட பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேங்க நானு. சோ இப்படியான விஷயத்துலதான் வந்துட்டு இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் காதலை பிரிக்கிறதுக்கு இவ்வளவு அமௌண்ட், காதலை சேர்த்து வைக்கணுமா, வேற வேற சமூகமா இருந்தாலும் பரவாயில்லங்க சேர்த்து வச்சிடலாம், காதலை பிரிக்கணுமா ஒரே சமூகமா இருந்தாலும் பரவாயில்லங்க காதலை பிரிச்சிடலாம், அதுக்கு வந்து 5 லட்சம் கொடு, 6 லட்சம் கொடு, பணத்தை மட்டும் கரெக்டா கொடுத்துட்டேன்னா நான் பொண்ணை தூக்கிட்டு வந்துடுறேன், பையனை தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரிதான் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா நீதிமன்றத்துல வந்து மிகப்பெரிய ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. ஆள் கடத்தல், காதல் திருமணத்துக்கு எதிராக இந்த வேலையை நீங்க பண்ணிருக்கிறீங்க, அதுவும் வந்து ஒரு எம்எல்ஏ மக்களுக்கு சேவை பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நீங்க ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அருவருப்பாக இருக்கின்ற மாதிரி விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. மத்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, அதுவும் இந்த சமூகத்துல உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த கட்சியில தான் வந்து நிறைய கட்ட பஞ்சாயத்துலாம் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. அவங்க அரசியல சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அரசியல் என்ற பெயர்ல கட்சி தொடங்கி இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து மூலமா தான் அவங்க வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்கன்ற தெளிவாக அப்பட்டமாக இந்த சம்பவம் வந்து நமக்கு உணர்த்தி இருக்குது. பூவை ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவர்களுக்கு ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, கொலை மிரட்டல், என்னென்ன வழக்குகள் இருக்கோ அத்தனை வழக்குகளையும் மேல போட்டு ஒரே அமுக்க அமுக்கி அப்படி புழல் சிறையில தூக்கி வச்சிடுவாங்க. ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ என்ன நடக்குன்றதை நம்ம பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.